துலாம் ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை நிற்பாங்க, நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பணத்தில் வந்து அதிகமாக நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து துலாம் ராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு பிறகு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. ஐயோ பாதச்சனி ஆரம்பிச்சிருச்சு, அதெல்லாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படி இப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பாதச்சனியால் எந்த ஒரு ஆபத்துமே வராது. அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு 6 மாத காலம் இருப்பார். அதனோடு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், மொத்தமாக 5 கிரகங்கள் வந்து மீன ராசியில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சனி பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நண்பர்களும் உங்கள் கூட இருக்கிற சொந்தக்காரர்களும் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முன்னேறவே கூடாது அப்படிங்கிறதுல நிறைய பேர் வந்து குறிக்கோளாக இருக்கிறாங்க. இதெல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, பண்ணுறதா பண்ணிட்டு போங்க அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே துலாம் ராசிக்கு கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போய் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களை விட வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்க போகுது. ஏன்னா குரு பகவானும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி ஒரு 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதுவும் தொடர்ந்து நடக்க இருக்கிறதுனால துலாம் ராசிக்கு இது மிகப்பெரிய ஒரு மாறுதலை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. சனி பெயர்ச்சி மூலமாக ஏதாவது நல்லா நடக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடந்திருக்காது. கண்டிப்பாக வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு வரப்போகுது. தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளம், 5,000 சம்பளத்துக்கு குடும்ப சூழ்நிலைக்காக கருதி ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையாக இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அது அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் சைடோ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. எல்லாருமே இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சியை நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் மே 18ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ராகு கேது பகவான் அப்படிங்கிறது பண்ண போறாரு. நீங்களும் கடந்த காலகட்டங்களில் ஒரு கம்பெனிலேயோ ஒரு இடத்துலையோ வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது ரொம்ப இதை பார்த்துட்டு வேதனைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி நம்ம வேலைக்கு வந்தோம், நம்மளும் இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறோம், நம்மளுக்கு எந்த ஒரு சலுகையுமே கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் வந்து வேதனைப்பட்டுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு வரக்கூடிய நாளில் போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்திலேயோ சூழ்நிலையிலையோ வந்து அது வந்து ஏமாற்றத்தை தான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்கும். திருமணம் பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க, திடீர்னு வந்து ஏதாவது சொல்லி அந்த பொண்ணு வீட்டில் சைடு வேணான்ட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் துலாம் ராசிக்காரங்களுக்கு விரைவில் அமைய போகுது.
வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க, நண்பர்கள், இந்த ஊர்க்காரங்க ஏதாவது தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு மனவேதனையில் நிறைய பேர் வந்து இதை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்டாக வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். குறிப்பாக வந்து பொருளாதாரத்தில் ரொம்பவே வந்து பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டலில், பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில், கும்பிடாத சாமியில், எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலமாகவும் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ துன்ப கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தியாகி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதையெல்லாமே வேண்டி கேட்குறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு வாரி வழங்க போகிறார். காதலில் அதிகமாக தோல்வி இப்போ சற்று முன் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காதல் அதிகமாக தோல்வி சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து பெரும்பாலும் இப்போ வந்து துலாம் ராசிக்காரங்களாம் மாறிட்டாங்க. ஏன்னா முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காதல் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காதலை வெளிப்படுத்துவாங்க. வெளிப்படுத்தும் போதே வந்து அந்த காதல் வந்து ஓகே ஆகாது. அதை மீறி 2 மாதம் 3 மாதம் லவ் பண்ணுவாங்க, பிரேக்கப் ஆயிரும். அதையும் தாண்டி நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் அதிகமாகவே சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பெரியவங்களே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் இருவரும் வந்து ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேர் வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் மட்டும் கொஞ்சம் வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்க நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், இடம் வாங்கி போட்டான் இப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை தான் வந்து திணிக்க போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காருக்கு நல்ல ஒரு மிகுந்த மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாகவே வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறதே இருக்குது. இந்த வருடத்துக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனையை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு இந்த ஒரு 6 மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது பிரகாசமாகவே அமைந்துள்ளது.